5க்கான கரண்ட் அஃபேர்ஸை பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகள் நியமனம் குறித்து மத்திய அரசு வந்து மக்களவையில் மத்திய அரசு வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து என்னென்னா, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கீழே வந்து எந்தெந்த ஆர்டிக்கலில் வந்து அவங்க வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விதி 124 பகுதி 5இல் வந்து உச்சநீதிமன்ற ஸ்தாபனம் மற்றும் அமைப்பு பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பகுதி 6இல் 217 உயர்நீதிமன்ற நீதிபதி நியமனம் மற்றும் பதவிக்கான நிபந்தனைகள் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பகுதி 4இல் 224 ஆர்டிக்கல் கூடுதல் மற்றும் பொறுப்பு நீதிபதிகள் நியமனம் குறித்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்க்கணும்னா, நேபாளத்தில் உள்ள இரட்டை நிலநடுக்கப்பதிவு வந்து ஏற்பட்டிருக்கு. நேபாளத்தில் வந்து எர்த்குவாக் வந்து ஏற்பட்டிருக்கு. அது வந்து என்னென்னா ரிக்டர் ஸ்கேலில் வந்து 5.2 மற்றும் 5.5 ரிக்டர் அளவுகளாக பதிவாயிருக்கு.